அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேலான நற்குணங்களை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்த மிக உயர்ந்த குணங்களில் ஒன்று, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றைக்குமே சமாதானத்தை மட்டுமே விரும் விரும்பினார்கள். பிரச்சனைகளையோ அல்லது விவகாரங்களையோ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பியதில்லை. ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னால் எப்படியாவது அதை சுமூகமாக முடித்து இணக்கமாக ஆக்கி வைப்பதற்குத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆசைப்பட்டார்கள், விரும்பினார்கள். அல்லாஹும் அதைத்தான் விரும்புகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலா உஹ்பிருக்கும் பி அஃலலி மின் தரஜதி சியாமி வஸ்ஸலாத்தி வஸ்ஸதகத்தி. தொழுகையை விட, நோன்பை விட, தான தர்மங்களை விட மிகச்சிறந்த மிக உயர்வான ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லட்டுமா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டபொழுது சஹாபாக்கள் நாம் சொல்லுங்கள் என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இஸ்லாஹு தாத்தில் பைன், ரெண்டு பேருக்கு மத்தியில் இணக்கத்தை ஏற்படுத்துவது அதுதான் ரொம்ப உயர்வான காரியம். தொழுகையை காட்டிலும் மிக உயர்ந்த செயல் அதுதான், நோன்பை காட்டிலும் உயர்ந்த செயல் அதுதான், தான தர்மங்களை காட்டிலும் மிக உயர்வான மகத்தான ஒரு செயல் அதுதான். ரெண்டு பேரும் பிரச்சனையில் இருக்கிறாங்க, சண்டை போட்டுட்ருக்கிறாங்க, மனக்கசப்பில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு எப்படியாவது ரெண்டு பேரையும் சேர்த்து விட் விடுறது ரொம்ப மகத்தான காரியம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ரெண்டு பேரை பிரித்து வைக்கிறது தான் வந்து ஷைத்தான் விரும்புகிறான். ரெண்டு பேரை எப்படியாவது வந்து சண்டை போட்டு இவர் அவரையும் அவர் இவரையும் விரோதம் கொள்வ கொள்ள வைக்கிறதுக்கு ஷைத்தான் என்னென்ன முயற்சி செய்ய முடியுமோ எல்லா முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கிறான். குறிப்பாக கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரிவினை ஏற்படுத்துறது ஷைத்தானுடைய மிக முக்கியமான தலையாய பணிகளில் ஒன்று. அதுதான் அவன் வந்து அதை பார்த்துக்கிட்டே இருக்கான், எப்படி பிரித்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி. அப்படி பிரித்து வைக்கிறதுக்கு யார் முயற்சிக்கிறாங்களோ அந்த மாதிரியான ஆட்களை ஷைத்தான் தனக்கு நெருக்கமாக ஆக்கி கொள்கிறான். தன்னுடைய படை படை வீரர்களை அனுப்பி வைக்கிறான். ஒவ்வொரு நாள் இப்லீஸு வந்து சொல்லுவாங்க, நான் இந்த மாதிரி இந்த காரியத்தை செஞ்சேன், நான் இந்த இப்படி செஞ்சேன், அப்படி செஞ்சேன், இந்த மாதிரி குழப்பத்தை ஏற்படுத்தினேன், ஃபித்னாவை ஏற்படுத்தினேன், சமூகத்தில் பிளவுகளை ஏற்படுத்தினேன், இந்த மாதிரி தொழுகையை வந்து கெடுத்தேன் அப்படின்ட்டு அவன் செஞ்ச ஒவ்வொரு சாதனைகளையும் தலைவன்டவே சொல்லுவானோ. அப்போது அந்த இப்லீஸ் வந்து யார் கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரிவினையை ஏற்படுத்தினானோ அவனை தன் பக்கத்தில் நெருக்கி வைத்து அவனுக்கு உயர்ந்த அவன் அவன் அந்தஸ்தை அவன் கொடுப்பானான் இப்லீஸ்.
இப்லீஸ் அதை தான் விரும்புகிறான், எப்படியாவது ரெண்டு பேரை பிரித்து வைக்கணும் அப்படிங்கிறத தான் விரியப்படுறான், அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க அப்படின்ட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ரெண்டு பேரும் பிரச்சனையா, அவங்கள சேர்த்து வைக்கணும். ரெண்டு குடும்பங்கள் பிரச்சனை இருக்குதா, அவங்க ரெண்டு பேரையும் பேசி சேர்த்து வைக்கணும். ரெண்டு மஹல்லாக்களுக்கு இடையே பிரச்சனை இருக்குதா, எப்படியாவது அவங்கள இணக்கப்படுத்தி வைக்கிறதுக்கான முயற்சிகளை செய்யணும். அது செய்வதற்கு உயர்ந்த நன்மைகள் இருப்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். பல்வேறு கட்டங்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரச்சனையை விஸ்வரூபம் எடுக்க வேண்டிய நேரங்களில் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமாதானத்தை தான் விரும்பினார்கள். லேசாக கொஞ்சம் நல்ல உயர்ந்த மனதோடு விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அங்கே பிரச்சனைகள் சுமூகமாக போயிடும். ரெண்டு தரப்பும் மக்களும் விட்டு கொடுக்காம நான் தான், எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லி நிற்கிறதுனால தான் இன்றைக்கி பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக முக்கியமான பிரச்சனைகள் வரக்கூடிய நேரங்களில் அவர்கள் இறங்கி போனாங்க, விட்டு கொடுத்தாங்க. அதனால் வந்து அது மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கு காரணமாக அமைந்தது என்பதெல்லாம் வரலாறு சொல்லக்கூடிய செய்தி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு ஆயிரத்தி நானூறு சஹாபாக்களை அழைத்து கொண்டு மக்காவிற்கு உம்ரா செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தில் அவர்கள் போகிறார்கள். சரியாக மக்காவிலிருந்து அவங்க வந்து ஆறு வருஷம் ஆயிடுச்சு. மக்காவிலிருந்து அவங்க வெளியாகிருக்கிறாங்க, சொந்த ஊரை விட்டு வந்துட்டாங்க. சொந்த ஊரை விட்டு வந்தது பெரிய ஒரு அவங்களுக்கு நெருக்கடியை ஏற்படுத்திச்சு. இப்போ ஆறு வருஷத்துக்கு பிறகு உம்ரா செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தோட காபத்துல்லாவுக்கு பார்க்க போகிறோம் அப்படிங்கிற உயர்ந்த அந்த எதிர்பார்ப்போட ஆசையோட சஹாபாக்கள் எல்லாம் அவர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அங்கே ஒரு இடத்துல உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி மக்காவாசிகள் தடுக்கிறாங்க. உம்ரா செஞ்சிடணும், தவாப் செய்யணும் அப்படிங்கிற மிகுந்த எதிர்பார்ப்போடும் ஆசையோடும் போன சஹாபாக்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு அதாவது ஏமாற்றத்தை தந்தது. நீண்ட காலமாக ஒரு விஷயத்தை நம்ம எதிர்பார்க்குறோம், இன்றைக்கி எப்படியாவது நடந்துடும் அப்படின்னு சொல்லி ஆசையோடு போகிறோம். ஆனால் அங்கே வந்து ஒருத்தர் தடுக்கிறாரு, இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா நமக்கு எவ்வளோ பெரிய ஒரு கடுப்பு வரும், எவ்வளோ பெரிய ஒரு மனவேதனை ஏற்படும். அந்த வேதனையும் கோபமும் தான் சஹாபாக்களுக்கு ஏற்படுத்தியது வந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அமைதியாக அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தார்கள். அவங்க சொன்னாங்க, நீங்கள் உள்ளே நுழையக்கூடாது. அப்போது ஒரு ஒப்ப ஒப்ப ஒப்பந்தம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடந்துச்சு. என்ன ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அவங்க ஒவ்வொரு கண்டிஷனாக போட்டாங்க. அவர்கள் போடக்கூடிய எல்லா கண்டிஷன்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக அதை ஏற்றுக்கொண்டு அதற்கு கையெழுத்திட்டார்கள். சஹாபாக்கள் ஏற்கனவே உம்ராவுக்கு போக முடியல, காபத்துல்லாவை பார்க்க முடியல அப்படிங்கிற ஒரு வெறுப்பில் நிற்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காஃபிர்கள் போடக்கூடிய எல்லா நிபந்தனைகளையும் ஏற்றுக்கொண்டு அவர்கள் சமாதான உடன்படிக்கைக்கு அவர்கள் கையெழுத்து போடுறதுக்கு ரெடியாக நிற்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அவங்க தான் அந்த உடன்படிக்கையை அவங்க கையால் எழுதுறாங்க. அப்போது எழுதும் பொழுது இந்த மாதிரி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அந்த மக்காவாசிகளுக்கும் நடைபெறக்கூடிய ஒப்பந்த கடிதம் அப்படின்னு சொல்லி எழுத சொல்கிறாங்க. அவங்க எழுதிட்டாங்க. எழுதின பிறகு அவங்க சொல்கிறாங்க, முஹம்மது ரசூலுல்லாஹ்லாம் போ போடக்கூடாது, அல்லாஹுவின் தூதர் என்ற வார்த்தையை நீங்கள் அழிங்க, அந்த வார்த்தை இருக்கக்கூடாது. நீங்கள் தூதர் ஏற்றுக்கிட்டால் நாங்கள் ஏன் பிரச்சனை பண்ண போகிறோம், எங்களுக்கு அது பிரச்சனையே நீங்கள் தூதர் இல்லை அப்படிங்கிறது தானே, அதனால் முதல்ல அந்த வார்த்தையை எடுங்க, அப்படின்னா தான் நாங்கள் ஒப்பந்தத்துக்கு சம்மதிப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க நிற்கிறாங்க. சரி பரவாயில்ல, அதற்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்மதம் தெரிவித்து அதை அலி அப்படின்னு சொல்லி அலி ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய கையால் அதை அழிக்க மாட்டேன், நீங்கள் ரசூலுல்லாஹ் அப்படின்னு நான் பதிவு செஞ்சுருக்கிறேன், அதை வந்து என் கையால் எப்படி அழிப்பேன், அப்படி அழிப்பதற்கு என் மனம் இடம் கொடுக்காது அப்படின்னு சொல்லி அழிக்க மாட்டேன்ட்டாங்க. கடைசியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே அதை வாங்கி அந்த லெட்டர் கடிதத்தை வாங்கி அவங்க அழிச்சிட்டு முஹம்மது இப்னு அப்துல்லா, அப்துல்லாவினுடைய மகன் முஹம்மது என்று எழுதி கொடுத்தார்கள். இப்படி அவங்க போடக்கூடிய எல்லா நிபந்தனைகளையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டு அதற்கு உடன்பட்டார்கள். சமூகத்தை அந்த சமாதானத்தை விரும்பி கடைசியில் உம்ராவுக்கு போகாமல் திரும்பி வந்துட்டாங்க. அவங்க போட்ட எல்லா கண்டிஷனுகளும் ஒத்து வந்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காபிர்களிடத்தில் நடந்து கொண்ட இந்த விதம் சஹாபாக்களுக்கு ஒரு வகையில் ஏமாற்றத்தை ஏற்படுத்தினாலும் அல்லாஹ் குர்ஆன்ல அந்த விஷயத்தை பதிவு பண்ணும் பொழுது இன்னா ஃபத்தஹ்னா லக ஃபத்தஹம் முபீனா, உங்களுக்கு மகத்தான வெற்றியை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்கிறான். இங்கே எந்த வெற்றியும் ஏற்படலை. உம்ராவுக்கு போகணும்னு வந்தவங்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சிச்சு. அங்கே வந்து எந்த ஒரு வெற்றியும் ஏற்படலை. அவங்க போட்ட எல்லா நிபந்தனைகளும் இவங்களுக்கு மனவேதனையும் ஏமாற்றத்தையும் ஏற்படுத்துச்சு. ஆனால் அல்லாஹு தாலா அந்த விஷயத்தை சொல்லும் பொழுது வெற்றிங்கிறான். ஏன்னா இவர்கள் விட்டு கொடுத்தார்கள், இறங்கி போனாங்க. அதனால் பின்னால் இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி ஏற்படுவதற்கு அந்த நிகழ்வு காரணமாக அமைந்தது என்று விரிவுரைகள் நமக்கு சொல்கிறது. சில நேரங்களில் நாம் இறங்கி போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது பல்வேறு வெற்றிகளுக்கு காரணமாக இருக்கும். அல்லாஹ்விடத்திலும் மகத்தான கூலியை பெற்றுத்தரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ரெண்டு பேர் வந்தாங்க. ரெண்டு பேர் வந்து நிற்கிறாங்க. என்ன பிரச்சனைன்னா, ஒரு நிலம், அந்த நிலம் வந்து யாருக்குரியது அப்படிங்கிறது தான் பிரச்சனையே. இவர் சொல்கிறாரு எனக்குள்ளது அப்படிங்கிறாரு. இவர் சொல்கிறாரு இல்லை அது எனக்கு சொந்தமான நிலம் தான் அப்படிங்கிறாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருத்தர்கிட்ட சொன்னாங்க, நீ உன் நிலம்னு சொல்கிறல்ல, அதுக்கு என்ன ஆதாரம் கொண்டு வா அப்படின்னாங்க. அவர் கையில் ஆதாரம்லாம் ஒன்றும் இல்லை, என்னுடைய பூர்வீகமான நிலம், கையில் ஆதாரம்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னாரு. இன்னொருத்தர்கிட்ட கேட்டாங்க, நீ வந்து ஓ நிலம்னு சொல்கிறல்ல, நீ அல்லாஹ் மேலே சத்தியம் செஞ்சு இது ஏன் நிலம் தான் அப்படின்னு சொல்லு அப்படின்னாங்க. உடனே இவர் சொன்னார், யார் ரசூலல்லாஹ், நீங்கள் சத்தியம் செய்ய சொல்கிறீங்க, அவர் பாட்டுக்கு போய் சத்தியம் செஞ்சு வாங்கிட்டு போயிட்டா என் நிலம் என் கையை விட்டு போயிருமே அப்படின்ட்டு அவங்க கேட்டாங்க. அப்போ தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை சொன்னாங்க, யார் இன்னொரு இன்னொருவருடைய நிலத்தை அல்லது ஒரு பகுதியை அபகரிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் பொய்யான சத்தியத்தை செய்கிறாரோ அவர் மறுமையில் எழுப்பப்படும் பொழுது அல்லாஹ் அவர் மீது கடுமையான கோபத்தில் இருக்கிற நிலையில் அவர் எழுப்பப்படுவார் அப்படின்னு ஒரு செய்தியை சொன்னாங்க.
இந்த செய்தியை சொல்லிட்டு அவர் சத்தியம் செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறார். அப்போ அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், இந்த இந்த நிலம் எனக்கு வேண்டாம், நான் விட்டு கொடுத்துட்றேன். அப்படி விட்டு கொடுத்தால் எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உனக்கு சொர்க்கம் கிடைக்கும், அதற்கு நான் கேரண்டி அப்படின்னாங்க. அப்போ அந்த சஹாபி சொன்னாங்க, ஃப அஷ்ஹது ஃப அஷ்ஹிதுக ஃப உஷ்ஹிதுக அன்னி கத தரக்துஹா லஹு குல்லஹா, இந்த நிலம் மொத்தத்தையும் அல்லாவிற்காக நான் அவருக்கு விட்டு கொடுத்து விட்டேன், எனக்கு சொர்க்கம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த சஹாபி சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க என்றெல்லாம் வரலாறுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சில நேரங்களில் விட்டு கொடுத்து நாம் போய்விட்டோம் என்று சொன்னால் அது பல்வேறு வகையான சுமூகமான சூழ்நிலைகள் உருவாகுவதற்கு அது காரணமாக இருக்கும். இன்றைக்கி நிறைய ஏதாவது பிரச்சனை வந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் உட்காந்து பேசுகிறங்கிற பேரில் பிரித்து வச்சிடுறாங்க. சில நேரங்களில் கோர்ட்டுகளுக்கு போனோம் அப்படின்னு சொன்னால் சின்ன பிரச்சனையாக தான் இருக்கும். அவங்க எதையாவது ஒன்றை சொல்லி அது பெரிய பிரச்சனையாக பூதாகரமாக ஆகி ரெண்டு பேரும் சேரவே முடியாத அளவிற்கு ஒரு நிலைமை ஏற்பட்டுரும். என்ன செய்யணும் அப்படின்னா, சில நேரங்களில் நாம் அப்படியே கண்டு காணாமல் விட்டுட்டாவே அந்த பிரச்சனை லேசாயிரும். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பல்வேறு சமயங்களில் தனக்கு கீழே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், ரெண்டு உறவுக்காரவங்க வந்து ஏதாவது பிரச்சனை விஷயமா அவங்கள்ட்ட வந்து பேச வந்தாங்க, தீர்ப்பளிக்க தீர்ப்பை தேடி வந்தாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் விட்டுருங்க, அதை கண்டு காணாமல் விட்டுருங்க, அதுதான் நல்லது. நீங்கள் யாருக்காவது ஒருத்தருக்கு ஃபேவராக நீங்கள் தீர்ப்பு வழங்கிட்டீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் அவங்க சேரவே மாட்டாங்க. ஒருத்தருக்கு நான் சாதகமாக தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னா இன்னொருத்தருக்கு பாதகமாக தான் இருக்கும். அந்த தீர்ப்பு வழங்கின பிறகு ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் சேராமல் சண்டை போட்டுருந்து தெரியவானோ. அதனால் நீங்கள் அதை லேசாக கண்டு காணாமல் விட்டுருங்க, விட்டுட்டாங்க பிற்காலத்தில் அவங்க தானாக சேர்ந்துருவாங்க அப்படின்னு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்களாம். இதெல்லாம் வந்து சுமூகத்தை விரும்புவதற்கு, சமாதானத்தை விரும்புவதற்கு செய்யப்படக்கூடிய நடவடிக்கைகள் என்பதை பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமாதானத்தை தான் விரும்பினார்கள். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த குணத்தை பின்பற்றி நடக்க தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.